தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். லக்னம்னா என்னன்னு முதல்ல தெரியணும். லக்ன புள்ளி அப்படிங்கிறது உங்களுடைய ஆத்மாவை குறிக்கக்கூடிய ஒரு இடம். உங்கள் ஜாதகத்தில் ராசிங்கிறது சந்திரன் இருக்கிற இடத்த வச்சு சொல்லும். நம்ம ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசின்னு சொல்லுவோம். ஆனால் லக்னம் அப்படிங்கிறது அதே ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம்னு இருந்தால் கூட அந்த லக்னம் அப்படிங்கிறது உங்களுடைய உயிரை பொறுத்து அமையும். உங்களுடைய உயிர் முன் ஜென்மத்தில் என்ன பாவ புண்ணியம் பண்ணித்தோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஜென்மத்தில் அந்த தன்னுடைய இடத்த, அந்த லக்னத்தை தேர்ந்தெடுத்து அதுக்கேற்றாற் போல் உங்களுக்கு பலன்களை வாரி வழங்கும். அந்த பலன்களை வாரி வழங்கக்கூடிய பலன்களை அனுபவிக்கிறது சந்திரன்னு சொல்லக்கூடிய உங்கள் உடம்பு தான். அதனால் ராசிக்கு பலன்கள் பார்க்குறத விட லக்னத்துக்கு தனிப்பட்ட பலன்கள் பார்க்கறது அவசியமான ஒன்று. அடியேனும் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான கேரக்டர், முதல்ல அவங்களுடைய உடல் அமைப்பு, அவங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர்கள் லக்னாதிபதி சுக்கிரன். லக்னத்துக்கு அதிபதியான சுக்கிரன் வெண்மை நிறம் படைத்தவர். ஒரு மாதிரி வெள்ளையும் கொஞ்சம் வெள்ளி கலந்தது, வெண்மையும் இருக்கும், கொஞ்சம் அதில் ஷேடு, ஒரு கிரே ஷேடு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இவர்கள் நேர்மைக்கு பெயர் போனவர்கள். ஆனால் அங்கங்கே தங்களுடைய தேவைக்கேற்ப சில காரியங்களை செய்து கொள்வதற்கு தயங்க மாட்டாங்க. அதே சமயம் இவர்களுக்கு உயரம் ஓரளவுக்கு தான் இருக்கும், ரொம்ப உயரமாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க இப்போ நார்மலாக ஒரு மனுஷன் ஒரு 5 அடி இருக்காங்க அப்படின்னா, 5 அடி 5.25 அடி இருக்காங்கன்னா, ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க 5.25 அடியிலேருந்து 5.75 அடிக்குள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது அவர்களுடைய ராசியை பொறுத்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ரிஷப லக்னத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரிஷப லக்னத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. ரிஷப லக்னம் மேஷ ராசி, ரிஷப லக்னம் ரிஷப ராசி, ரிஷப லக்னம் மிதுன ராசி, ரிஷப லக்னம் கடகராசின்ட்டு மற்ற அமைப்பையும் இந்த ராசி அமைப்பையும் பார்த்து தெரிந்து கொள்வது நல்லது. ஏன்னா வரக்கூடிய எபிசோட்ஸில் அதை பற்றியும் நம்ம பேச போகிறோம். அதனால் உங்களுக்கு மேலும் விவரங்கள் கிடைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு திடகாத்திரமான உடம்பு இருக்கும், ஆரோக்கியமான உடம்பு இருக்கும். நான்காம் வீட்டு அதிபதி சூரியன்.
4ஆம் வீட்டு அதிபதி சூரியன், அதனால் ஆரோக்கியத்துக்கு எந்த விதமான பங்கமும் ஏற்படாது. ஆனால் இவங்கக்கிட்ட என்ன ஒரு அட்ராக்ஷன் அப்படின்னா, லக்னாதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால ரிஷப லக்னம் தலையை குறிக்கிறதுனால இவர்களுடைய முக அமைப்பு அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக இவங்களுக்கு நேத்திரங்கள்னு சொல்லக்கூடிய கண் வந்து ரொம்ப அழகு. இவங்க உடம்புல எல்லாமே பல்லு தெத்து பல்லாக இருக்கலாம், காது கழுத காதாக இருக்கலாம். தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் உங்களை வந்து கிண்டல் பண்ணுறேன்ட்டு. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட கண் வந்து அழகான ஒரு எப்படி வந்து மீனாட்சி அம்மனுக்கு வந்து மீன் போன்ற கண்கள்னு சொல்லுவாங்களோ அது மாதிரி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கண்கள் வந்து நல்லா அழகாக வரைஞ்சா மாதிரி இருக்கும். அதனால் கண்ணழகை பெற்றவர்கள் இந்த ரிஷபராசி நண்பர்கள். அடுத்தவர்களை வசியம் செய்யக்கூடிய ஆற்றல், இவங்களையும் ஈஸியாக வசியம் பண்ணலாம். அதனால் இவங்க வந்து அடுத்தவங்க இந்த வசியம் செய்கிறவங்க கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அடுத்தவங்க கிட்ட ஈஸியாக நட்பு பாராட்டி அன்பு பாராட்டுவதற்கு உண்டான உரிய நபர் யாருன்னு கேட்டால் இந்த ரிஷப லக்னக்காரங்க தான். நண்பர்கள் அதிகம் பெற்ற நபர்கள். ஆனால் நண்பர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவார்கள். இவங்க இருக்கிற இடம் வந்து குதூகலமாக இருக்கும். அவ்வளவு சிரித்து பேசுவாங்க, அன்பாக பேசுவாங்க, எல்லாருக்கிட்டையும் நட்பு பாராட்டுவாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்ன, இவங்ககிட்டேருந்து கற்றுக்கக்கூடிய விஷயம் அன்புடன் இருக்கிறதுக்கும் சுறுசுறுப்புடன் இருக்கிறதுக்கும் உண்டான ஒரு அமைப்பை பெற்றவர்கள் இந்த ரிஷப லக்னக்காரர்கள். ஆனால் இந்த ரிஷப லக்னக்காரங்க கிட்ட ஒரு சின்ன கெட்ட குணம் உண்டு. பல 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 நிறையா பேசுவாங்க. ஆனால் அந்த பேச்சாற்றல் தான் இவங்களுக்கு பலமும் கூட பலவீனமும் கூட. இந்த ரிஷப லக்னத்தில் வந்து 3 நட்சத்திரங்கள் வரும். அதாவது கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி 4 பாதங்கள் மற்றும் மிருகசீர்ஷம் 2 பாதங்கள். முன் 2 நட்சத்திரம் 2 பாதங்கள் சேர்ந்தது தான் இந்த ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களில் குறிப்பாக ரோகிணி நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமைந்ததுன்னா இவர்கள் அடுத்தவர்களை கவரும் ஆற்றல் பெற்றவர்கள். அப்போ மற்ற நட்சத்திரத்தில் பிறந்தால் அவங்களுக்கும் கவரும் ஆற்றல் இருக்கும். ஆனால் கார்த்திகை நட்சத்திரத்தில் இவங்களுக்கு அந்த லக்ன புள்ளி வந்ததுன்னா அவர்கள் சற்று முன்கோபியாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் அடுத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய, எல்லாருடைய அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய ஒரு அமைப்பை பெற்றவர்களாக இருப்பார்கள். அதனால் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன், மனோகாரகன் சந்திரன், மாத்ருகாரகன் சந்திரன் உச்சஸ்தானத்தை அடைகின்ற காரணத்தினால ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, ரோகிணி நட்சத்திரத்தில் ரிஷப லக்னத்தில் ரோகிணி நட்சத்திர லக்ன புள்ளி உடையவர்களுக்கு தாயாரின் அனுகூலமும் தாயாருடைய பலமும் தான் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும், வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் சூடு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் தண்ணீர் செலவு செய்கிறதுல அதீத ஆசை உடையவர்கள். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இந்த ரிஷப லக்னம் அப்படிங்கிறது வந்து நீர் சார்ந்த பகுதியை குறைக்கக்கூடிய ஸ்திர ராசி. அதனால் நீர் நிறையா இருக்கிற இடத்துல இந்த ரிஷப லக்னக்காரங்களை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதில் இன்னொரு அந்த காலத்துலலாம் ஒன்று சொல்லுவாங்க, அதாவது இந்த ஒரு பொருள் தொலைஞ்சு போயிடுத்துன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஒரு ஜோசியர்கிட்ட போகிறீங்க, சார் என்னோடய தங்க நகை ஒரு 5 பவுன் நகை காணா போயிடுத்து சார், தொலைஞ்சு போயிடுத்து, யாரோ திருடின்னு போயிட்டா அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து அந்த லக்ன அமைப்பை அந்த நீங்கள் கேட்கக்கூடிய நேரத்துக்கு ஜாதகத்தை கணிச்சு அதில் ரிஷப லக்னம் லக்னமாக அமைந்தால் உங்கள்கிட்ட என்ன சொல்லுவார்னா, ஏதாவது நீர்நிலை பக்கத்தில் உங்கள் வீட்டு கிணத்துக்கு பக்கத்தில் இருக்கா பாரு, உங்கள் வீட்டில் இருக்கிற போர்வெல்லுக்கு பக்கத்தில் இருக்கா பாரு, இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது குளம் குட்டை இருக்குன்னா அதுக்கு பக்கத்தில் இருக்கா, நீர் சார்ந்த பகுதிகளில் உங்களுடைய பொருட்கள் அதிகம் களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அந்த விஷயத்தில் கால்குலேட்டடாக இருந்துக்கிறது நல்லது. இந்த ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி சூரியன் அப்படிங்கிறது வந்து உங்கள் விரயஸ்தானத்தில் சூரியன் உச்சபலத்தை அடையிற காரணத்தினால உங்களுடைய சாப்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமாக செலவு செய்வீங்க. 4ஆம் இடம் வயிற்று பகுதி, அந்த 4ஆம் இடம் வயிற்றுக்காக நிறைய செலவு செய்வீங்க. ஆனால் ருசித்து சாப்பிடக்கூடிய நபர்கள் இந்த ரிஷப லக்னக்காரர்கள். இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு சாப்பாடு போட்டால் நம்ம சாப்பாடு எப்படி இருக்குங்கிறத அவ்வளவு தெளிவாக அளவுகோல் வச்சு சொல்லிடுவாங்க. அப்பேற்பட்ட நபர்கள் இந்த ரிஷப லக்னக்காரர்கள். இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, 2, 5 கூடிய கிரகம் புதன், 2ஆம் வீட்டு அதிபதி தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி புதன், 5ஆம் வீட்டு அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி புதன். அதனால் இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவாற்றல் நிறையா இருக்கும். அறிவாற்றல் மட்டும் இல்லை, நினைவாற்றலும் இருக்கும். நிறையா இவங்க ஞாபகம் அதிகமாக இருக்கிறதுனால இவங்க கிட்ட பொய் சொல்லி தப்பிச்சிடலாம்னு நினைக்காதீங்க. இவங்க கிட்ட பொய் சொன்னால் நம்ம மாட்டின்றுவோம். அதனால் யாராக இருந்தாலும் சரி, ரிஷப லக்னக்காரங்கிட்ட பொய் சொல்லி ஏமாந்துடாதீங்க. பொய் சொன்னால் நீங்கள் தான் சிக்கலில் மாட்டுப்பீங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கரெக்டாக பிடிச்சிருவாங்க. நீ இதை பொய் சொன்ன, இந்த இடத்துல நீ இந்த மாதிரி வார்த்தை சொன்ன, ரெக்கார்டு இருக்கு, ஒரு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிற மாதிரி அவங்க மனசில் ரெக்கார்ட் பண்ணிப்பாங்க. தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி புதன், லக்னாதிபதி சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வாக்குஸ்தானம் இனிமையாக இருக்கும். இனிமையான வார்த்தைகளை பேசுவார்கள். அடுத்தவர்களை இனிமையாக பேசி கவரக்கூடிய ஆற்றல் ஏற்படும். குறிப்பாக இந்த மியூசிக் சம்பந்தப்பட்ட அல்லது வாய்ஸ் ஓவர் ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்கெல்லாம் ரிஷப லக்னக்காரர்களாக இருப்பதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அதனால் என்ன காரணம்னு கேட்டால், 2ஆம் வீடு வாக்குஸ்தானத்துக்கு புதன் அதிபதி இந்த சுக்கிரனுக்கு ரொம்ப நட்பு கிரகம். அதே சமயம் இந்த 2ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கிறதுனால, பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கிறதுனால இவர்கள் அதிகம் argumentative. This Rishabha lagna people are highly argumentative. இவங்ககிட்ட ஆர்குமெண்ட் பண்ணி விவாதம் பண்ணி ஜெயிக்க முடியாது. நான் பிடிச்ச முயலுக்கு 3.25 அப்படின்ட்டு சொல்கிறதுலையும் அதிபுத்திசாலிகள். அதே சமயம் நாம் அவங்கக்கிட்ட நான் சொல்கிறது கரெக்டுன்னு ஆணித்தரமாக சொன்னால் கூட அதில் தப்பு இருக்குன்னு அடித்து உடச்சி காமிச்சிருவாங்க. அதனால் இவங்கக்கிட்ட எந்த விவாதத்துக்கும் போயிடக்கூடாது. இவர்கள் விவாத மேடையில் இருந்தாங்கன்னா அடுத்தவர்களை காட்டிலும் இவர்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கும். அதே சமயம் புதன், அந்த புதன் தான் தன யோகாதிபதி. அதனால் உங்களுக்கு பணவரவு ஏற்படுறதுக்கு குறைவே இருக்காது. ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு முன் 30 வருஷம் கஷ்டமான ஜாதகம்தான். முதல் 30 வருஷம் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் அதுக்கப்புறம் இவங்களுக்கு நினச்ச நேரத்தில் பணம் வரக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதே சமயம் சப்தமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடம் களத்திரஸ்தானாதிபதி செவ்வாய், அவர் தான் விரையாதிபதியும் கூட. சில சமயம் இந்த லவ் அஃபேரில் இவங்க சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரிஷப லக்னம் அழகான முக அமைப்பு கொண்ட லக்னம், நல்ல காது அமைப்பு இருக்குது. முகமண்டலம், அதாவது லக்னம்ங்கிறது வந்து உங்களுடைய ஃபேஸ், இந்த ஃபேஸ் வந்து அழகாக இருக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் இந்த ரிஷப லக்னக்காரங்க. அதனால் அடுத்தவர்களின் அட்ராக்ஷனுக்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்க. உங்ககிட்ட ஈஸியாக அடுத்தவங்க அட்ராக்ட் ஆகிடுவாங்க. இது மேஷ லக்னத்துக்கும் இருக்கும். ஆனால் மேஷ லக்னத்தை காட்டிலும் இந்த ரிஷப லக்னத்துக்கு மேலும் உங்களிடம் ஈர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு, குறிப்பாக உங்களுடைய கண்ணை பார்த்தே எல்லாரும் மயங்குவாங்க. அதனால் உங்களிடம் ஈஸியாக எல்லாரும் நட்பு பாராட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால் இந்த திருமண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஏன்னா 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து களத்திரஸ்தானம்ங்கிறது செவ்வாய்க்கு அதிபதி, செவ்வாய் அதிபதி. பொதுவாக 7ஆம் இடத்துக்கு செவ்வாய் சம்மந்தப்பட்டாலே, 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலோ அல்ல 7ஆம் இடத்துக்கு செவ்வாயின் பார்வை கிடைச்சாலோ, இல்லை 7ஆம் இடத்து அதிபதி கூட செவ்வாய் இருந்தாலோ, செவ்வாய் கூட வேறு கிரகங்கள் இருந்தாலோ இரட்டை திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் மற்ற கிரக அமைப்புகளையும் பார்த்து சொல்ல வேண்டிய விஷயம். பொதுவாக இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு இரட்டை திருமணம், இரண்டு தாரம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் this person, அதாவது இந்த ரிஷப லக்னக்காரங்க யாரை திருமணம் பண்ணுறாங்களோ அவர்களுக்கு டிவோட்டட் ஹஸ்பண்டாகவோ டிவோட்டட் ஒய்ஃபாகவோ இருப்பாங்க. டிவோட்டட் அப்படின்னா பதிபக்தி கொண்டவர்கள் அல்லது ஸ்திரீ பக்தி கொண்டவர்கள், அதாவது பத்தினி பக்தி கொண்டவர்கள். என் மனைவியை விட்டு நான் வேறு யாருக்கிட்டையும் அன்பு பாராட்ட மாட்டேன். அதாவது இவங்களுக்கு வந்து முதல் திருமணம் நடந்திருந்தால் அங்கேயும் அப்படி தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அது டைவர்ஸ் ஆகிட்டு செகண்ட் திருமணம் ஆச்சுன்னா கூட எனக்கு அவங்கள விட இவங்கள தான் ரொம்ப பிடிக்கும், இவங்ககிட்ட தான் நான் அன்பு பாராட்டுவேன்னு அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ரிஷப லக்னக்காரங்க. அதனால் இந்த ரிஷப லக்னக்காரர்களுக்கு திருமண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுறது நல்லது. அதுவும் முதல் திருமணம் மனதிற்கு பிடித்தவர்களாக இருந்தால் இரண்டாவது திருமணம் பெற்றோரின் சம்மதத்தின் பேரில் நடக்கும். முதல் திருமணம் பெற்றோர் பார்த்ததாக இருந்தால் இரண்டாவது திருமணம் உங்கள் மனதிற்கு பிடித்ததாக இருக்கும். அப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுடைய திருமண விஷயத்தில் நிதானத்தோடு செயல்படுறது நல்லது. தொழில் விஷயம், உங்களுடைய வேலை என்ன வேலை பண்ணலாம், என்ன தொழில் அமைச்சுக்கலாம் அப்படின்னு. ஏழாம் இடத்ததிபதி செவ்வாய், அந்த ஏழாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்துல நீச்சஸ்தானத்தை அடைகிறாரு. அதனால் இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சப்தமஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்துல நீச்சம் அடைகிறதுனால உங்களுடைய பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப் வைக்கும் பொழுது உங்களுடைய நபர் ஆண்களாக இருந்தால், அதுவும் உங்களை விட வயதில் மூத்தவராகவோ இல்லை சற்று ஆஜானுபாகவோ, அதாவது ஆஜானுபாகவனா நல்ல கம்பீரமாக இருக்கிறவராக இருந்தால் அவரோடு நீங்கள் பார்ட்னர்ஷிப் சேரலாம். ஆனால் அதே சமயம் அவர் உங்களை ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இதில் நல்ல விஷயம் என்னென்னா, அந்த ஏமாற்றக்கூடிய நபரே உங்களுக்கு உதவியும் செய்வார், உங்களுக்கு பண உதவியும் செஞ்சு உங்களை சிக்கலிலிருந்து மீட்டு கொண்டு வருவதற்கு அவரே காரணமாகவும் இருப்பார். அதே சமயம் தசமஸ்தானாதிபதி சனி பகவான், உங்களுடைய தசமஸ்தானாதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதுனால உங்கள் விரயஸ்தானத்தில் அவர் நீச்சஸ்தானத்தை அடைகிறாரு. ஆறாம் இடத்துல சனி உச்சபலத்தை அடைகிறாரு. அதனால் இந்த ரிஷப லக்னக்காரங்க கடன் வாங்குறதுல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே சமயம் லேவாதேவி பிஸ்னஸ்னு சொல்லுவாங்க, வட்டிக்கு கொடுத்து பணம் சம்பாதிக்கிற தொழில், அந்த தொழில் மட்டும் நீங்கள் பண்ணிடாதீங்க. ஏன்னா சனி பகவானுக்கு வட்டிக்கு கொடுக்கறது அறவே பிடிக்காது. அதனால் வட்டிக்கு கொடுத்து தொழில் பண்ணுறவராக இருந்தால் நஷ்டத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்கள் மற்றும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்னாலேயே ஏமாற்றப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி வேலை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கலைத்துறை சார்ந்ததை காட்டிலும், கலைத்துறை சார்ந்தவராக இருப்பதை காட்டிலும் நேர்மைக்கு உண்டான தொழில் பண்ணணும். அதாவது 10ஆம் இடத்த அதிபதி சனி, அவருக்கு நேர்மை ரொம்ப பிடிக்கும். அதனால் நேர்மைக்கு உண்டான தொழிலாக நீங்கள் வழக்கறிஞர்களாக இருந்தாலோ அல்லது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், IPS, IAS இந்த மாதிரி நேர்மை சம்பந்தப்பட்ட பதவி. நீங்கள் உடனே கேட்கலாம், சார் IAS IPS ஆனால் எங்கே சார் நேர்மையான? அங்கே தான் நேர்மை இருக்கணும். அதனால் ரிஷப லக்னக்காரர்கள் இந்த பதவியில் இருந்தால் அந்த இடத்துல நேர்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய, ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி புதன், அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய கன்சல்டன்ட் தொழில், HR consultant, HR managers, நீ இந்த வேலையை பாரு, நீ உனக்கு இந்த வேலை கொடுக்குற, இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறது உங்களுக்கு மேலும் சிறப்பை ஏற்படுத்தும். பண வரவு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பண வரவு இரண்டாம் வீட்டு அதிபதி லாபஸ்தானத்தில் நீச்சமடைந்தாலும் உங்களுக்கு தனயோகத்தை ஏற்படுத்துவார். ஏன் அப்படின்னு கேட்டால் அவர் தன்னுடைய சொந்த வீட்டை அங்கே நீச்சஸ்தானத்திலேருந்து பார்க்கறதுனால உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கிறதுக்கு புதன் உங்களை கைவிட மாட்டார். அதனால் இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு உங்களுடைய வேலை அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் இந்த விஷயத்தை கால்குலேட் பண்ணி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும். ஏன்னா ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 30 வருஷம் கஷ்டமான வாழ்க்கை தான். அதுக்கப்புறமா தான் உங்களுடைய வாழ்க்கை கிராஃபை மேலே ஏறும். அதனால் யோசித்து செயல்படுவது நல்லது. இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்குண்டான அதிர்ஷ்ட எண்கள், எந்த எண்ணில் இவங்களுக்கு ரொம்ப லக்கி நம்பர், எந்த எண் இவங்களுக்கு ரொம்ப லக்கி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 6, நம்பர் 6 இவங்களுக்கு ரொம்ப லக்கி நம்பர். இவாளை பொறுத்த வரைக்கும், அதுவும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவாளை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ரொம்ப லக்கி. ஏன்னா சுக்கிரனுக்கு உண்டான நம்பர். அதனால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னத்தில் 6ஆம் நம்பர் ரொம்ப லக்கின்னு சொன்னேன். கூட எந்த நம்பர் இருந்தால் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எந்த லக்னத்தில் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் 6ஆம் நம்பர் இவங்களுக்கு லக்கிங்கிறதுனால 3, 6, 9 இவங்களுக்கு ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய நபராக இருப்பார்கள். அதனால் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய நண்பர்களுடைய டேட் ஆஃப் பர்த் 3, 6, 9க்குள்ளே தான் இருக்கும். அப்படி மீறி வெளியில் போச்சுன்னா அடுத்தது 4ஆம் நம்பர். இதுக்குள்ளே தான் உங்களுடைய நண்பர்கள் அமைவார்கள். அவர்களிடம் உங்கள் மனம் விட்டு பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மற்ற உங்கள்கிட்ட 100 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். ஆனால் இந்த 3ஆம் தேதி பிறந்தவன், 6ஆம் தேதி பிறந்தவன், 9ஆம் தேதி பிறந்தவன், இவங்கிட்ட மட்டும்தான் நீங்கள் வந்து மனசில் இருக்கிற ரகசியத்தை பேசுவீங்களே தவிர 1ஆம் தேதி பிறந்தவன்ட்ட நீங்கள் கொஞ்சம் ஒட்டி உறவாட மாட்டீங்க, கொஞ்சம் விலக்கி வச்சுப்பீங்க. 2ஆம் தேதி பிறவன்ட்ட அறவே உங்களுக்கு ஆகாது. அதே சமயம் இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் போடக்கூடாத அணியக்கூடாத அதிர்ஷ்டக்கல், இந்த கல் போட்டால் எனக்கு அதிர்ஷ்டம் சார். ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அணியக்கூடாத கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து போட்டுக்கலாம். ஆனால் போடக்கூடாத கல் பார்த்தீங்கன்னா பவழம். பவழம் அறவே போடக்கூடாது. அதே சமயம் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துக்குண்டான யோகாதிபதியை தெரிந்து கொண்டு உங்களுக்கு பாதகாதிபதி யாருன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கல் அணியணுமே தவிர அதுக்கேற்ற எபிசோட்ஸ் நிறைய நம்ம போட்டிருக்கோம். அதனால் உங்களுக்கு நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் அணியக்கூடாத கல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பவழம். இதை மட்டும் தெரிந்து கொண்டால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் அந்த கிரகங்களின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.